இப்போ நாங்கள் தமிழில் ஒரு ஆச்சரியம் பார்த்திங்கன்னா பெண்களை வயசானவங்கன்னு சொல்ல மாட்டோம் அவங்களுடைய அந்த வயதுகளை சொல்கிறப்ப அஞ்சு வயசுலேருந்து ஏழு வயசு ஏழு வயசுலேருந்து ஒம்பது வயசு அப்புறம் பன்னெண்டு வயசு இப்படி சொல்கிறப்ப பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெருவை கடைசியாக சொல்கிறப்ப பேரிளம்பெண் தான் சொல்லுவாங்க பேரிளம்பெண் அவ்வளோதான் அப்போ கூட அவங்க வயசானவங்கன்னு சொல்லக்கூடாது தான் வயதான இளம்பெண் அப்படிங்கிற மாதிரி சொல்லணுமா அது சொல்லலாம் பேருக்கு தெரியாதுங்க பாவம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் கண்ணே கலைமானே பாட்டு கேட்டிருக்கீங்களா கண்ணாசனுடைய கடைசி பாடல் மூன்றாம் பறை பாடல் ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போலே விதி செய்ததுன்னு எழுதியிருப்பாரு ஏனோ தெய்வம் சதி செய்தது இந்த பொண்ணுக்கு வயசு இருபதுக்கு மேல நியாயப்படி இவ மங்கை ஆனா ஒரு ஆக்சிடென்ட்னால இவ என்ன ஆயிட்டா இவ வந்து குழந்த மாதிரி மாறி போயிட்டா ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போலே விதி செய்தது மங்கையாக இருக்க வேண்டிய இவள் பேதையாக இருக்கிறார் அப்படின்னு கண்ணாசம் பாடி இருக்காருங்கிறது எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் சொல்லுங்க பார்ப்போம் அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு முதல்ல எழுதிட்டு வர்றாருங்க அதான் கடைசி பாட்டு எப்பவுமே சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ற போதுதான் இப்படி ஒரு செய்தி இருக்கா அப்படின்னு பார்க்கணும் கண்ணதாசன் வந்து அந்த காதலிக்க நேரமில்லை இப்போ வந்த படம் பிள்ளைங்க நீங்க இதை போய் பார்த்து வந்து என்னை வையாதிக்க பழைய காதலிக்க நேரம் இல்லை அதில் எடுத்த உடனே ஒரு பாட்டு இருக்கோம் என்ன பார்வை உந்தன் பார்வை இடைமெளிந்தால் இந்த பாவை அது காஞ்சனாவும் முத்துராமனும் பாடுவாங்க பாட்டோட தான் படம் ஆரம்பிக்கும் இந்த படம் நல்லா ஹிட் ஆச்சு ஒரு தமிழ் ஆசிரியர் போய் கணாசனுக்கு மாலை போட்டிருக்காரு அவர் எந்திரிச்சு என்ன என்னன்னு கேட்டிருக்காரு நீங்கள் அந்த பாட்டு எழுதிருந்தீங்க இல்லையா என்ன பார்வை உந்தன் பார்வை இடைம் எழுந்தால் இந்த பாவை அற்புதமான இலக்கண பாட்டு இலக்கண அது காதல் பாட்டு இல்லை அப்படின்னு இருக்காரு இல்லை இலக்கண பாட்டு தான் எப்படின்ட்டு கேட்டுக்காரு கணாசன் என்ன பார்வை உந்தன் பார்வை மொதவரி இடை பார்வையிலே இருக்கக்கூடிய ரகரமாகிய ராவன் நான் மெழிந்தால் கெட்டு போனால் பார்வை பாவையாக மாறும்னு எழுதியிருக்கீங்க கனாஸ் அந்த மாலை எடுத்து அவர்களதுல போட்டு சத்தியமா நான் இதை நினைக்கலையா அப்படின்னாரா